வாங்க அரைச்சி வச்ச பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் நூறு கிராம் எடுத்துருக்கிற பூண்டு, இது நாட்டு பூண்டாக இருந்ததுன்னா நீங்கள் கட் பண்ண வேண்டியதில்லை. இது பெரிய பூண்டாக இருக்கிறனால கொஞ்சம் வால் வாலாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு குழம்பு வாய்வு பிரச்சனை உள்ளவங்களுக்கு அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு டைம் சேர்த்துனீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா வாய்வுனால மூச்சு பிடிப்பு, முதுகுக்குள்ளே பிடிச்ச மாதிரி இருக்குது, ஷோல்டர் பிடிச்சிக்கு, இடுப்புக்குள்ளே பிடிச்சிக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்தால் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த பிரச்சனையெல்லாம் வராது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க குழம்பு செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகா தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. வரமல்லி ஒரு ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்குங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். மணமெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். செவக்க வறுக்க வேண்டாம். வறுவிட்டுருச்சு, நீ ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு தட்டுக்கு மாற்றி எடுத்துட்டு வெங்காயம் தக்காளியை வணக்கி எடுத்துக்கலாம். குழம்பு செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு எடுத்துக்குங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வருது. நல்லா வணங்கி வந்துடுச்சு. நல்லா வணங்க வரை பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருங்க. அதோட தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்ன மூடியும் ஒரு மூடிக்கு எடுத்துருக்கிறேன், ஒரு மூடி சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப வணங்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தால் போதும். ஆற வச்சு அரைச்சி குழம்பு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி சீரகமெல்லாம் வறுத்ததை அரைச்சிக்கலாம். அப்புறமா தக்காளி வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு முக்கால் பதம் அரை விட்டுருச்சு. இனி வெங்காயம் தக்காளி அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு குழம்பு கலந்து வச்சுக்கலாம். மிளகு அரைச்சி எடுத்தாச்சு. இனி தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். புளி குழம்புனாவே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துனா தான் டேஸ்ட் கொடுக்கு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு நூறு கிராம் நல்லா வால் வாழ வெட்டி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கலாம். நல்லா செவக்க வணங்கிட்டு அப்புறமா மிளகு ஊற்றிக்கலாம். நல்லா பரட்டி விட்டே இருக்கலாம். நல்லா செவக்கிட்டு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். சிசார் கழுவி அதுலேயே தண்ணி சேர்த்துக்கலாம்.
இன்னுமே ஒரு டம்ளர் தண்ணி கலந்துக்கலாம். நல்லா கொதிச்சு நல்லா வேகிறப்போ இன்னும் சுண்டி வரும். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு ஊற வச்சிருக்கிறேன். அதை கரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறோம், அதனால ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போதும். கரைச்சி வச்சு புளி அதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலக்கி மூடி வச்சிடலாம். குழம்பு ஓரளவு கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்குது. உங்களுக்கு எப்படி திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெய் புளியெல்லாம் சேர்ந்துருக்கிறனால உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வத்தல் வடகம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.